Hi friends, welcome to R S healthy kitchen. இனிமேல் தேங்காவை சூப்பராக நம்ம ஈஸியாக துருவிடலாங்க. இதுக்காக தேங்காய் துருவல் மிக்சியில் போட்டு அரைக்கிறது எதுவுமே நமக்கு தேவையில்லைங்க. இது கூட நான் சூப்பரான கிச்சன் டிப்ஸும் கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். என்னோட சேனலை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் போட மாட்டீங்க, சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டீங்க. நீங்கள் போடுற லைக்கும் சப்ஸ்கிரைப் தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோவுக்கு. கண்டிப்பாக முழுமையாக பார்த்துட்டு ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும், கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் உங்கள் வீடு தேடி வருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா நம்ம கொத்தமல்லி வாங்குவோம். இது வச்சு எப்படி வச்சாலுமே நமக்கு வந்து ஏதாவது ஒரு அழுகு அழுகி போயிடுங்க. இந்த ட்ரிக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சூப்பராக நமக்கு ஒர்க் அவுட் ஆகுது. அதாவது நம்ம எப்போதும் நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த வேரை நீங்கள் கட் பண்ணி எடுத்துடாதீங்க. க்ளீன் பண்ணிவிட்டு, அதாவது கொஞ்சம் பழுப்பு நிறமாக இருக்கிற அந்த இலையெல்லாம் சுத்தமாக எடுத்துருங்க. கருப்பாக இருக்கிற இலையெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு இது மாதிரி சின்னதாக நமக்கு பாட்டில் இருக்கும் இல்லையா, பிளாஸ்டிக் பாட்டில், இந்த ஜூஸ் வாங்கும் போதெல்லாம் நமக்கு கிடைக்கும். அதை கால்வாசி தண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம அந்த வேர் ஒண்டி தாங்க தண்ணியில் படணும். அது வரைக்கும் நீங்கள் தண்ணி எடுத்துட்டு அதுல இது மாதிரி இன்சர்ட் பண்ணிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா நமக்கு சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. நெக்ஸ்ட் நம்ம தக்காளி அதிகமாக வாங்கிட்டோம்னா அப்படியே வச்சோன்னும் போது நமக்கு வந்து கொஞ்சம் நமக்கு அழுகிடும். அதுக்கு நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா தொடச்சிக்கோங்க. நல்லா தொடச்சிட்டு இப்போ நம்ம பிரிச்சுக்கலாம். காயாக இருக்கிற தக்காளியும் கொஞ்சம் பழுத்த தக்காளியும் தனித்தனியாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் காயாக இருக்கு இல்லையா, இதையும் கொஞ்சமாக பழுத்ததாக இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இது சிகப்பாக இருக்குது, இது நல்லா கொஞ்சம் பழுத்திருக்கு. அது மாதிரி நீங்கள் பார்த்து தனித்தனியாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதுக்கு ஒரு நான் ஒரு கூடை எடுத்துருக்கேங்க. உங்ககிட்ட கூடை இல்லைன்னா கூட ஏதாவது ட்ரேவோ இல்லைன்னா ஏதாவது பாத்திரத்தில் கூட நீங்கள் வைக்கலாங்க ஃப்ரிட்ஜில். நான் கீழே வந்து டிஷ்யூ பேப்பர் போடுறேன். நீங்கள் நியூஸ் பேப்பர் கூட போட்டுக்கலாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அது நமக்கு தண்ணி இழுக்கும். இது மாதிரி கவுத்து வைங்க. காயாக இருக்கிறதெல்லாம் கீழேயும் பழுத்தது மேலேயும் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக நமக்கு ஏதாவது அழுகுனது ஏதாவது கொஞ்சம் நமக்கு டேமேஜ் ஆன மாதிரி இருந்ததுன்னா அது நமக்கு தெரிகிற மாதிரி கண்ணுக்கு தெரிகிற மாதிரி வச்சிங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் நம்ம சமையல் பண்ணும் போது எடுத்து நம்ம யூஸ் பண்ணிப்போம். அதுக்கு தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பூண்டு நம்ம ரோட்லலாம் நமக்கு விற்பாங்களே, நூறுரூபா ரெண்டு கிலோ பூண்டு நூறுரூபா அப்படின்னு விற்பாங்க. அதை நீங்கள் வாங்கினீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈரத்தன்மையாக இருக்கும். நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது ஃபுல்லாகவே வேஸ்ட் ஆகிடுங்க. அதுக்கு என்ன பண்ணலான்னா இது மாதிரி நம்ம ஒன்று ஒன்றா பிரித்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு ரெண்டு நாள் நல்லா வெயிலில் காய வைங்க. காய வச்சிங்கன்னா நமக்கு ரொம்ப நாளைக்கு யூஸ் ஆகுங்க.
இன்னொரு விஷயம் வந்து நம்ம பூண்டு உரிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. சிலருக்கு பூண்டு உரிக்கும் போது அந்த நெகத்தில் அந்த பூண்டோட அந்த சாறு பட்டுடுச்சுன்னா ஒரு மாதிரி நமக்கு எரிச்சல் கொடுக்கும். அதுக்கு இது வந்து மலை பூண்டுங்க, சின்ன பூண்டோ இல்லை மலை பூண்டோ எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை இப்படி உடைக்கும் போதே பாருங்களேன், நல்லா காஞ்சிருக்கு. அதனால் நமக்கு உடைக்கும் போதே நமக்கு தோலெல்லாம் உறிஞ்சி வந்திருக்கு. இப்போ தோல் உரிக்காது எப்படி உரிக்கலான்னு பாருங்கள். இந்த நெகத்தில் நம்ம பண்ணும்போது தாங்க இங்கே தாங்க நமக்கு ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்கும். அதுக்கு நம்மக்கிட்ட சேஃப்டி பின் இருக்கும் இல்லையா, இது மாதிரி சேஃப்டி பின்னை நீங்கள் அதை வச்சு நல்லா இதை நகர்த்தி இது மாதிரி விட்டுக்கோங்க எல்லாத்தையும். உங்களுக்கு தெரியுதா? இது மாதிரி நீங்கள் நகர்த்தி விட்டுட்டா நமக்கு அந்த தோல்லாம் நல்லா உறிஞ்சிடும். இப்போ நம்ம அப்படியே சும்மாவே எடுத்தோம்னா கரெக்டாக நமக்கு வந்துடுவோங்க. ரொம்ப ஈஸிங்க. இது மாதிரி பண்ணும்போது எவ்வளோ பூண்டு வேணாலும் நம்ம உரிக்கலாம். உங்களுக்கு தெரியுதா? நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம முட்டை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வாங்கிட்டோம்னா ஃப்ரிட்ஜில் நம்ம வைக்கும் போது ஃப்ரிட்ஜிலே கொடுத்துருப்பாங்க ட்ரே, நமக்கு அதுவும் கம்மியாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இது மாதிரி பாக்ஸில் போட்டு வைப்போம். அது மாதிரி வைக்கும்போது இது மாதிரி தாங்க அது ஒன்றுக்கு ஒன்று உட இடிச்சிக்கிட்டு இருக்கும், நம்ம வைக்க முடியாது. இதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஐடியா இருக்குங்க. அதாவது நம்ம தண்ணி பாட்டிலோ இல்லை ஜூஸ் பாட்டிலோ நம்ம வாங்குவோம். வாங்கும்போது இது மாதிரி மூடி நம்மக்கிட்டே இருக்குங்க. இல்லைன்னா நம்ம பேஸ்ட்டை யூஸ் பண்ணுவோம்ல, பேஸ்ட்டோட மூடி அது கூட இருக்கும். இது மாதிரி பேஸ்ட்டு மூடி அதெல்லாம் நீங்கள் தூக்கி போடாதீங்க. இது நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் பாருங்கள். இது மாதிரி நம்ம அதில் ஒன்று ஒன்று அடுக்கிக்கலாம் வரிசையாக. இது மாதிரி அடுக்கும் போது நமக்கு நிறைய முட்டை அடுக்கி வச்ச மாதிரி இருக்கும், இடமும் நமக்கு எக்ஸ்ட்ராவாக கிடைச்ச மாதிரி இருக்குங்க. இது மாதிரி அடுக்கிட்டு இப்போ அதில் நம்ம முட்டையை அடுக்கி வச்சுக்கலாம். உங்களுக்கு தெரியுதா? வரிசையாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம முட்டையை ஒன்று ஒன்று அடுக்கிடலாம். பாருங்கள், அப்படியே வந்து ஆடாமல் அசையாமல் அப்படியே நிற்கிது பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நான் என்னோடய சேனலில் நிறைய குக்கிங் வீடியோவும் போட்டிருக்கேன், டிப்ஸும் போட்டிருக்கேன். கண்டிப்பாக என்னோடய சேனலை வந்து விசிட் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே உங்ககிட்ட இந்த மூடி இல்லைன்னா கூட நம்ம தண்ணி கேன் எப்படி இருந்தாலுமே எல்லாருமே தண்ணி கேன் வாங்குவாங்க. தண்ணி கேன் மூடி இருக்கும், அது கூட நம்ம இது மாதிரி வச்சு ட்ரை பண்ணலாம். நமக்கு வந்து முட்டை வந்து அங்கேயும் இங்கேயும் வந்து நகரக்கூடாது, அதுதான் நமக்கு மெயின். ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று இடிக்கும் போது நமக்கு முட்டை உடையறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால தாங்க இது மாதிரி நீங்கள் வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் நம்ம அப்படியே தூக்கி சைடில் வச்சிட்டோம்னா அது பாட்டுன்னு இருக்குங்க. இதில் இன்னொரு விஷயம்னா, எக்ஸ்ட்ராவாக நமக்கு முட்டை இருந்தால் கூட நம்ம மேலே வந்து அப்படியே அடுக்கி வைக்கலாங்க. இது மாதிரி நீங்கள் அடுக்கி வச்சிங்கன்னா இன்னும் நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இப்போ இது நம்ம என்னதான் அசைச்சாலும் நமக்கு முட்டை ஒன்று ஒன்றுக்கும் இடிக்காதுங்க. இதே மாதிரி எடுத்துகிட்டு போய் நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம நெயில் நெயில் பாலிஷ் போடுவோம். நெயில் பாலிஷ் போடும்போது நமக்கு இந்த சைடில் இருக்கிற அந்த தோல் இருக்கு இல்லையா, அந்த தோல்லாம் நமக்கு நெயில் பாலிஷ் வந்துடும். அதை நம்ம எடுத்துகிட்டு இது பண்ணிக்கிட்டே இருப்போம். அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. இது மாதிரி நம்ம துணி காய போகிற கிளிப் இருக்கு இல்லையா, இது நம்ம கரெக்டாக அந்த நகம் நகம் ஒண்டி தெரிகிற மாதிரி நம்ம கரெக்டாக அதை பிடிக்கிற மாதிரி இப்படி பிடிச்சிக்கணும். ரொம்ப டைட்டான கிளிப்பை போட்டுறாதீங்க, கொஞ்சம் லூஸாக இருக்க கிளிப்பை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது மாதிரி போட்டுட்டு இப்போ அந்த நகத்தில் நெயில் பாலிஷ் போடலாம். நெயில் பாலிஷ் போடும்போது ஃபஸ்ட்டு ஒரு கோட்டிங் ரெண்டு கோட்டிங் போடுங்க. அப்போதாங்க நமக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி போட்டாச்சா. இப்போ நம்ம அதை எடுத்துட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். நமக்கு சைட்லலாம் எங்கேயுமே நமக்கு இருக்காது. அழகாக நமக்கு நகத்தில் ஒண்டி இருக்குங்க, அழகாகவும் இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இந்த பக்கம் அந்த பக்கம் நான் காட்டுறேன், எங்கேயுமே நமக்கு எக்ஸ்ட்ராவாக இல்லை. இப்போ பாருங்கள் என்ன அழகாக நமக்கு இருக்குது. லாஸ்ட்டாக சூப்பரான ஒரு டிப்புங்க. இது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். நம்ம தேங்காய் துருவறதுக்கு நம்ம துருவல் எடுத்துப்போம். தேங்காய் துருவுறது இல்லைன்னா நம்ம மிக்சியில் சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம போடுவாங்க. அதுக்கு பதில் இது மாதிரி நீங்கள் ஃபோர்க்கு, நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் ஃபோர்க் இருக்குங்க, இல்லாமல் இருக்காது. இது உங்களுக்கு எப்படி வாட்டமாக இருக்கோ அது மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டு இது மாதிரி நீங்கள் இது மாதிரி துருவி பாருங்களேன். நமக்கு சூப்பராக வந்து தேங்காய் பூ வந்து அப்படியே சாஃப்டாக நல்லா சூப்பராக கிடைக்குதுங்க. கண்டிப்பாக நீங்கள் அவசரமான நேரத்தில் காலையில் வந்து சமையல் பண்ண போகிறீங்க, இல்லை ஆஃபீஸ் போகிற நேரத்தில் உங்களுக்கு டக்குன்னு நீங்கள் துருவணும் அப்படின்னும் போது இது மாதிரிலாம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக நமக்கு கிடச்சிருங்க. இது வந்து பீன்ஸ் பொரியல், கேரட் பொரியல் அதுக்கெல்லாம் போடும்போது சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் என்ன நமக்கு சூப்பராக நமக்கு வந்திருக்கு. இது நம்ம மிக்சிலேயோ நம்ம துருவலில் பண்ணால் கூட நமக்கு நீட் நீட்டாக தாங்க கிடைக்கும். இது மாதிரி நமக்கு சின்ன சின்னதாக கிடைக்காது. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கும் போட்டுட்டு பாருங்கள். இன்றைக்கி சொன்ன எல்லா டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபும் லைக்கும் போட்டுட்டு பாருங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.